டீ குடிச்சிட்டிங்களா அரவிந்தண்ணா? ஓகே ஓகே, உங்களை ஏமாற்ற முடியாது விமலா. அந்த ஆள் பார்த்து விட்டேன். பார்த்துட்டீங்கன்னா பிடிச்சிக்கோங்க. டீ குடிச்சிட்டிங்களா சிஸ்டர்? நான் இப்போ தான் டீ குடித்தேன். நானும் இப்போ தானே குடித்தேன் அரவிந்தண்ணா. கிடைக்க மாட்டேங்குதா? சரி பரவாயில்ல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? தமிழன் பாப்பா நல்லா இருக்காளா சிஸ்டர்? ஆ பாப்பா நல்லா இருக்கானா. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அரவிந்தண்ணா? மொபைல் ஃபோனில் இல்லை, ஆடு கறிக்கடையில் இருக்க போது பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடையில் எங்கேயாவது மாட்டியிருக்கோம். எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாண்ணா? Sunil no super. Sunil tea குடிச்சிட்டிங்களா? நாங்களும் அனைவரும் நலம். ராஜ் வணக்கம். ராஜ் காலை வணக்கம். விமலா எனக்கு ஸ்பேனர் கொடுங்க விமலா.
உங்கள் வீடியோ ரொம்ப அழகா இருக்கு ராஜ். வீடியோலாம் பார்த்தீங்களா? Thank you Raj. VMS அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். தங்கச்சி காலை வணக்கம். டீ காப்பி எல்லாம் ஆச்சா? டீ காப்பிலாம் குடிச்சாச்சுண்ணா. நீங்கள் டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களாண்ணா? காலை வணக்கம் அண்ணா. லைக் போட்டிங்களா? தேங்க்யூண்ணா. பாய் அரவிந்த் அண்ணா. விமலா, உங்க ஷார்ட் வீடியோவுக்கு கமெண்ட் போட்டேன் பார்த்தீங்களா? பார்த்தேன் பார்த்தேன், பதில் அனுப்புனேன் பார்த்தீங்களா?